அட, இவ்வளவு நாள் இந்த ஆளி விதையோட மகிமை தெரியாம போயிடுச்சே. வயதானவர்களையே இளமையாக மாற்றுது பாருங்க. தினமும் செய்தால் ஹீரோயினே தோத்துடுவாங்க. இன்றைய தலைமுறையில் பளபளப்பான மற்றும் ஆரோக்கியமான முகம் என்பது அனைவரும் விரும்பும் ஒன்று. ஆனால் சந்தையில் கிடைக்கும் பல்வேறு கெமிக்கல் கிரீம்கள், லோஷன்கள் மற்றும் ஜெல்களை பயன்படுத்துவதால் பக்க விளைவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை தவிர்த்து இயற்கையின் அரிய பரிசாக கருதப்படும் ஒரு அற்புதமான முக பராமரிப்பு வழிதான் ஆளி விதை ஜெல். ஆளி விதையின் அதிசய சக்தி. ஆளி விதைகள் இயற்கை சத்துக்களால் நிரம்பியவை. இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் லிக்னன்கள் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இவை சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை அளிப்பதோடு முகத்தில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைத்து இளமையான தோற்றத்தை தக்க வைக்க பெரிதும் உதவுகின்றன. இந்த ஃபேஸ் ஜெல்லை வீட்டிலேயே மிக எளிதாக செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் இரண்டு மேஜைக்கரண்டி அளவிலான ஆளி விதைகளை எடுத்து ஒரு கப் தண்ணீருடன் கலந்து கொதிக்க வைக்கவும். சுமார் ஐந்து முதல் ஏழு நிமிடங்களில் அது ஜெல் பதத்தில் மாறும். அடுப்பை அணைத்து அதை வடிகட்டி நன்கு குளிர வைத்து ஒரு டப்பாவில் சேமிக்கலாம். தயாரான ஆளி விதை ஜெல்லை தினமும் காலை அல்லது இரவு நேரத்தில் முகத்தில் தடவவும். பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் ஊறவிட்டு குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இது முகத்தில் உள்ள கரைகள், சுருக்கங்கள் மற்றும் துளைகளை குறைக்கும். சிறந்த விளைவுகளுக்காக வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை பயன்படுத்தலாம். இச்செய்முறை முற்றிலும் இயற்கையானது, செலவில்லாதது, பக்க விளைவுகள் அற்றது என்பதால் அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. மேலும் இது உங்கள் முகத்தில் ஒரு பளபளப்பான ஒளியையும் ஜீவன் நிறைந்த தோற்றத்தையும் ஏற்படுத்தும். முகத்தை இளமையாக வைத்துக் கொள்ள இது மிகச்சிறந்த வழி. சந்தையில் கிடைக்கும் விலை உயர்ந்த தயாரிப்புகளை விட இயற்கையில் உள்ள ஆளி விதையின் சக்தி எப்போதும் மேலானது. இதில் எந்தவிதமான ரசாயன கலப்பும் இல்லாததால் இது நம் சருமத்திற்கு பாதுகாப்பானது. ஒரு எளிய முயற்சியிலேயே சிறந்த பயன்களை பெறலாம். சூழலை பாதுகாக்கும் வகையிலும் நமது உடலையும் அழகாகவும் பாதுகாக்க இயற்கை வழிகளை தேர்ந்தெடுப்பது மிக அவசியம். அதில் ஆளி விதை ஜெல் ஒரு சிறந்த தீர்வாகும். இன்று முதலே உங்கள் அழகு பராமரிப்பில் இந்த இயற்கை ஜெல்லை இணைத்து பாருங்கள். உங்கள் முகம் பேசும், உங்கள் ஒளி பொலியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.